நடத்துறாங்க, எந்த மாதிரி ஒரு நிர்வாகம் பண்றாங்க. இவங்க தேவைக்கு கடைசி வரைக்கும் அந்த இந்தி திணிப்பு வச்சு அவங்க அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அவங்களோட அதிகாரத்துக்கு ஒரு பிரச்சனை, அவங்க இருப்புக்கு ஒரு பிரச்சனை வந்துன்னா கண்டிப்பா அந்த அந்த போராட்டத்தை எடுப்பாங்க. இவங்களோட போராட்டங்கள், இவங்களோட ஆர்ப்பாட்டங்கள், இவங்களோட தத்துவம், இவங்களோட கொள்கை வந்து என்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்தது இன்னை வரைக்கும் அவங்க தேர்தல் அறிக்கை மாறவே இல்லை. அப்ப இவங்க எந்த மாதிரி ஒரு திட்டத்தை, எந்த மாதிரி ஒரு தீர்வு மக்களுக்கு கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க எந்த ஒரு பிரச்சனைக்குமே தீர்வு காண்றதில்லை. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு பிம்பமா வச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து எப்போதுமே மக்கள் நலனுக்காக செயல்பட்டதும் கிடையாது, மக்கள் நலனுக்காக செய்யவும் மாட்டாங்க. அப்போ இந்தி திணிப்பை நம்ம எப்படி ஒழிக்கிறது? ஏன்னா தமிழ்நாடு இது தமிழருக்கான அரசு, தமிழக சட்டமன்றம், தமிழ் மக்களால் வரிகட்டி ஆட்சி செய்யப்படக்கூடிய ஒரு அரசாங்கம் வந்து இங்க தமிழருக்கான அரசாங்கம் தானே முடியும், தமிழ் மொழி பாதுகாக்கிறதுக்கான அரசாங்கம் தானே முடியும். இங்க வந்து தமிழ்நாட்டு அரசு அரசு வேலைவாய்ப்பு அனைத்துலையுமே வந்து தமிழுக்கு தான் முதன்மை. தமிழ படிச்சவன் தான் அரசு வேலைன்னு சொன்னா இந்தி இருக்கிறது தெரியாம போயிரு, அவன் தெரிஞ்சுட்டு போட்டு இது யாருக்கும் தேவை இருக்காத. அப்போ அந்த ஒரு செயல்பாட்டு வடிவம் இவங்க கொடுப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா என்னைக்குமே கொடுக்க மாட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு போராட்டமும், அதாவது தமிழர்களுக்கான அடிப்படை பிரச்சனை அத்தனை எனக்கு ஜியோகிராபிக்கல் பாலிடிக்ஸ் சொல்லக்கூடிய தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த பிரச்சனை, எந்த பிரச்சனையுமே இது வரைக்கும் தீர்க்கப்படாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இங்க தமிழர்களோட பாதுகாப்பற்ற ஒரு அரசியல் தான். அது இந்த திராவிட அரசியல் தான். இப்ப தமிழர்களோட பாதுகாப்பான ஒரு அரசியல் நோக்கி போகணும்னா இந்த திராவிடத்தை கருவெடுக்காம முடியாது. இங்க சொல்லிருக்காங்க, மண்ணை காப்போம் மலையை காப்போம். இந்த மண்ணையும் மலையும் காக்கணும்னா முதல்ல என்ன செய்யணும்? இந்த மலைமுடிக்கு மகாதேவன், அதாவது திராவிடத்தை கருவெடுக்காம இந்த மண்ணையும் காக்க முடியாது, மலையும் காக்க முடியாது. நாம கடைசி வரைக்கும் இந்த போராட்டம் தான் பண்ணிட்டு இருப்போம். அப்போ நாம இந்த மக்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை வந்து இந்த திராவிடத்தை கருவறுக்கணும். திராவிடத்தை கூப்பிட வைக்காம நம்ம மண்ணையும் பாதுகாக்க முடியாது, நம்ம மலையும் பாதுகாக்க முடியாது, நம்ம மக்களோட வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்க முடியாது. ஆனா நாம் தமிழர் கட்சி நாம வச்சிருக்கக்கூடிய நம்ம வச்சிருக்கக்கூடிய கொள்கை என்னன்னா, நம்ம மொழி சார்ந்து, நம்ம இனம் சார்ந்து, நம்ம மண் தத்துவம் உள்ள கட்சியை, ஒரு தொழில்நுட்ப சிந்தனையுடைய, ஒரு பொருளாதார அறிவுடைய ஒரு ஆளுமையை வந்து நாம ஆட்சியில் அமர வைக்கிற வரைக்கும் நமக்கான போராட்டத்துக்கு விடிவே கிடையாது. அப்போ நாம ஒரு சரியான ஒரு தொழில்நுட்ப சிந்தனை உள்ள ஒரு பொருளாதார அறிவுள்ள ஒரு ஆளுமையை நம்ம ஆட்சிக்கு கொண்டாலும் அதுக்கு நாம் தமிழர் கட்சியை நம்ம ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்தணும். அந்த சீமானை வந்து முதல்வர் ஆக்கினா மட்டும்தான் நமக்கான பிரச்சனைகள் தீர்க்கப்படும், முழுவதுமாக தீர்க்கப்படும். இல்லாவிட்டா இந்த திராவிட கட்சிகள் அவங்க ஒவ்வொரு பிரச்சனையுமே அவங்க அரசியல் இருப்புக்காக, அவங்க வாக்குக்காக எல்லா பிரச்சனைகளுமே அவங்க ஒரு பிம்பமா தான் வச்சிருப்பாங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் அவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு போராட்டமும் பிம்பமா தான் இருக்கும், தீர்க்கப்படாது. இதை புரிஞ்சு நாம வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வரது இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒட்டுமொத்த மக்களுக்குமான கடமை, தமிழர்களுக்கான இல்ல, தமிழ்நாட்டில் வாழக்கூடிய அனைத்து உயிர்களுக்குமான தார்மீக கடமை வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் அமர்த்த வேண்டியது. வாய்ப்புக்கு நன்றி. நாம் தமிழர்.
இல்லைங்க.
இந்தி திணிப்பு இந்தி திணிப்புன்னு சொல்லி நீ போராடிட்டே இருக்கேன்னா, அப்ப இந்தி திணிப்புக்கு எதிராக நீ என்ன ஒரு போராட்டத்தை எடுத்த, என்ன மாதிரி ஒரு தீர்வை நீ மக்களுக்கு சொன்ன? ஒரு மொழியை வந்து திணிக்கிறான் அப்படின்னா மொழிங்கிறது மனிதர்களுக்கு அவன் தேவையில கற்றுக்கொள்வதுதான் மொழி. இன்னைக்கு இந்தி மூ மும்மொழினா உலகத்துல ஆயிரம் மொழிகள் இருக்கப்ப ஐயா எல்லா மொழியும் கத்துக்க வேண்டியதுதானே, எல்லா மொழியும் கத்துக்கிட்டா நான் திறமைசாலி தானே? அப்படி யாராவது பேச முடியுமா? மொழிங்கிறது தம் தேவையில கற்றுக்கொள்வதுதான் மொழி. அப்படி இருக்கும்போது வந்து இன்னைக்கு வந்து இந்தி திணிப்பு எதுக்கு கிடையாது. தமிழர் விரோத அரசு, தமிழர்களுக்கு விரோதமான ஒரு அரசு, தமிழர்களை எப்பவுமே பாதுகாக்காத ஒரு அரசு இந்த திராவிட அரசு. இதை நாம வந்து கண்டிப்பா உள்வாங்கணும். இதை உள்வாங்காத பட்சத்துல நாம எந்த எத்தனை போராட்டம் நடத்தினாலும் எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் இந்த ஆர்ப்பாட்டம் இந்த தெருவில் நின்று நம்ம கத்திக்கிட்டே இருக்கிற மட்டும் தான் முடியுமே தவிர்த்து எந்த ஒரு வள கொள்ளையுமே நம்மளால தடுக்க முடியாது. ஏன்னா அந்த அளவு தான் நடந்துட்டு இருக்கு. இத்தனை ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணியும் கூட இன்னமும் வந்து கேரளா லாரிகள் வந்து இங்க ஓடி தைரியமா போகுதுன்னா அப்போ அவங்களோட அவங்களுக்கு வந்து இந்த பெருமுதலாளிகளுக்கு நிர்வாகத்தோட ஆட்சி அதிகாரத்தோட ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களோட இங்க இருக்கக்கூடிய திமுக மாவட்ட செயலாளர் கூட எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கும்? அவங்க தொடர்பு இல்லாம இது நடக்குமா? அப்போ இதை நாம எப்படி உள்வாங்கணும்? இந்த கனிம வளங்கள் இது நமக்கானது மட்டும் இல்ல, இது யாருக்கோ போகுதுன்னு நினைச்சிட்டு இந்த இதனால வந்து நமக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாம நான் நினைச்சிட்டு இருந்தோம்னா அடுத்த தலைமுறை மண் மண் நம்மளோட மக்கள் இந்த மண்ணில் வாழவே முடியாது. அப்போ இதை நாம உ- புரிஞ்சு இங்க இந்த கனிம வளத்தை பாதுகாக்கிறதுக்காக ஒரு கட்சி போராடிட்டு இருக்கு அப்படின்னா அந்த கட்சியை வந்து ஆதரிச்சு அந்த கட்சியை வலிமைப்படுத்த வேண்டியது இங்க ஒவ்வொருத்தரோட கடமை. இங்க திராவிடங்கிறது வந்து நமக்கான அரசு மட்டும் இல்ல, நமக்கான அரசு கிடையாது, அவங்க நமக்கானவங்க கிடையாது. இதை நம்ம என்னைக்கு உணர்றோமோ, அதாவது அவங்க வந்து இன்னைக்கு தமிழர்களுக்குடைய ஜாதிய மோதலையும் வெறுப்புணர்வையும் வன்முணர்வையும் தூண்டி வன்மத்தையும் தூண்டி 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 நம்மளை பிளவுபடுத்தி மட்டுமே இங்க ஆட்சி செய்யறாங்க. அப்ப இவங்க யாரு, அவங்க யாருன்னு நம்ம தெரியணும்ல. நான் திராவிடம் யாருன்னு கேட்டா அவங்க இன்னை வரைக்கும் ஒரு சரியான பதில் கொடுத்ததில்லை. நாங்க ஆரியத்துக்கு எதிரானவங்க. ஆரியத்தை நீங்க எப்படா
கொஞ்சம் மாத்தி யோசிங்க. அதுக்கப்புறமா சமீபத்துல எங்க அண்ணன் அண்ணாமலை கோயம்புத்தூர்ல மோடி ரேக்லான்னு ஒண்ணு வச்சாருங்க. மோடி ரேக்லா, ஏன்னா ரேக்லாவுக்கும் மோடிக்கு என்னடா சம்பந்தம்? அது என் முப்பாட்டனுடைய சொத்துடா ரேக்லா மாட்டு வண்டி பந்தயங்குது. இங்க வைக்கிறதுக்கு வந்து என் முப்பாட்டை பூலித்தவன், அழகுமுத்துக்கோனு, தீரன் சின்னமலா, சுந்தரலிங்க, இவன் பேரெல்லாம் வச்சா உனக்கு என்ன குறைஞ்ச பேரு மோடி ரேக்லாவா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சமீபத்துல எங்க அண்ணன் வந்து கோயம்புத்தூர்ல ஒருத்தர் இறந்தாரு, பாஷா அப்படின்ட்டு. அவர் வந்து அப்பான்னு சொல்லிட்டாராம். ஓட்டு பிச்சை எடுக்கிறாரு. எங்க அண்ணாமலை எடுக்கிறது என்ன வாயில தான் வந்துட போகுது. மோடி ரேக்லா வச்சுட்டு அண்ணாமலை எடுக்கிறது ஓட்டு பிச்சை. ஏன் எங்க அண்ணன் பாசான்னு சொல்லிட்டு பேசுறது ஓட்டு பிச்சாடா? துரோகிகளா, பச்சை துரோகிகளா? டேய், பிறந்த இடத்துக்கு உண்மையா இருங்கடா. அந்த பிஜேபி கார சங்கி பிறந்த இடத்துக்கு உண்மையா இருங்க, கொஞ்சமாவது உண்மையா இரு. உன்னுடைய தாய்மொழி தமிழ சுத்தி இருக்கிற தமிழ் எல்லாம் இருக்கிற, உன்னுடைய சுத்தி இருக்கிற தமிழ் எல்லாம் இருக்கிற அந்த கோயிலுக்குள்ள உன்னுடைய தாய்மொழி தமிழை ஒருத்த ஓத விடாம சமஸ்கிருதத்துல ஓதிட்டு இருக்கான். பிஜேபி போய் முட்டை குத்துக்கிட்டு இருக்கோம். இனிமேலும் நீ மாறல, நான் இந்த காசுக்கும் இந்த கோட்டுக்கும் இந்த பிரியாணிக்கும் இந்த சாதிக்கும் மதத்துக்கும் தான் ஓட்டு போடுவேன்னா நாசமா போ, ஒண்ணு எங்களால காப்பாற்ற முடியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு திரும்ப சொல்றேன், அவன் பிள்ளைகளை மனசுல வச்சுட்டு வருங்கால தலைமுறை பிள்ளைகளுக்காக அவங்க நல்ல அப்பா அம்மாவா மாறி நாம் தமிழருக்கு வாங்க. பேச வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.